வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. நாகர்கோயில் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் மகேஷ் தலைமையில் ஆணையாளர் நிசாந்த் கிருஷ்ணா, துணை மேயர் மேரி பிரின்சிலதா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நாகர்கோயில் மாநகராட்சி பகுதியில் டைட்டில் பார்க் அமைக்க நடவடிக்கை மேற்கொண்ட தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மேயர் மகேஷ் நன்றி தெரிவித்தார். மாமன்ற கூட்டத்தில் நாகர்கோயில் மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள், குடிநீர் பணிகள் மற்றும் ஒவ்வொரு வார்டுகளிலும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் தொடர்பாகவும் மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவிட்டம் திருநாள் மைதானத்தில் IT park அமைக்க வேண்டாம் என்று அனைத்து கவுன்சிலர்களும் வலியுறுத்தியதைத் தொடர்ந்து அங்கு IT park அமைக்க வேண்டாம் என்றும் அதனை வேறு இடத்திற்கு மாற்றக் கோரியும் அரசுக்கு பரிந்துரை செய்து சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.